Hi, I'm Dr. Anjelin. இன்னைக்கு நம்ம டெய்லி dentalroutine எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம வந்து Brushing பண்ணுவோம். ஆனால் Brushing மட்டும் பத்தாது, 3 விஷயம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ளாஸ் பண்ணணும் once a day, twice a day நம்ம ப்ரஷ் பண்ணணும், அப்புறம் ஒன்ஸ் அ டே நம்ம வந்து மவுத் வாஷ் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த Flossing அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம யூஸ்வலாக நம்ம ஃபைப்ரஸ் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கும் போது அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து ரெண்டு பல்லுக்கு நடுவில் நம்ம மாட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி மாட்டின ஃபுட் பார்ட்டிகல்ஸை டூத் பிக் வச்சோ இல்லை பின் வச்சோ நம்ம எடுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் இன்னும் கம்குள்ளே தான் போகும், அது வெளியே வராது. ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து Flossing யூஸ்வலாக யூஸ் பண்ணுவோம். ஃப்ளாஸுங்கிறது ஒரு த்ரெட் மாதிரி, நூல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த டென்டல் ஃப்ளாஸை வந்து நம்ம ரெண்டு பல்லுக்கு நடுவில் விட்டு அதை வந்து இப்போ அப்பர் டூத்தாக இருந்துச்சு அப்படின்னா டவுன்வர்ட் புல் பண்ணும்போது அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் ஈஸியாக வெளில வந்துடும். ஸோ ஒவ்வொரு தடவையும் நம்ம ஃப்ளாஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டு பல்லுக்கு நடுவில் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் நம்ம அதை வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி நெக்ஸ்ட் டூத் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து பல்லுக்கு நடுவில் இருக்க சாப்பாடு பொருள்லாம் ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். செகண்ட் திங் is, நம்ம special treatment like ortho treatment பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது இம்ப்ளான்ட் அங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி கண்டிஷனில் வாட்டர் ஜெட் ஃப்ளாஸ், அப்படி இல்லைன்னா பெரிடான்டல் ட்ரீட்மெண்ட் ஏதாவது அண்டர்கோ பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்டர்டென்டல் Brushing வந்து யூஸ்வலாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற ஃப்ளாஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். So second thing is brushing. ஒரு நாளைக்கு நம்ம 2 தடவை ப்ரஷ் பண்ணணும். Brushing எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ப்ரஷ்ல ஒரு பட்டாணி அளவு பேஸ்ட் வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு எல்லா பல்லுலையும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா Brushing வந்து ரைட் அப்பர் சைட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்வீப்பிங் மோஷனில் தான் நம்ம ப்ரஷ் பண்ணணும். ஸோ ரைட் அப்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி லெஃப்ட் அப்பர், அப்புறம் லெஃப்ட் லோவர், அப்புறம் ரைட் லோவர் வந்து எண்ட் பண்ணணும். நம்ம பல்லில் பொதுவாக 3 சர்ஃபேசஸ் இருக்கும். வெளிப்பக்கம், அதாவது சீக்கு, லிப்ஸ் எல்லாம் இருக்கிற அவுட்டர் சர்ஃபேஸ், நம்ம கடிச்சு சாப்பிடக்கூடிய அப்பர் சர்ஃபேஸ், அடுத்தது நம்ம டங்கு, பேலட்லாம் இருக்கிற இன்னர் சர்ஃபேஸ். ஸோ இந்த எல்லா சர்ஃபேஸ்லையும் நம்ம வந்து இந்த ரொட்டேஷனில் வந்து நம்ம ப்ரஷ் பண்ணும்போது கரெக்டாக நம்மளுக்கு 2 மினிட்ஸ் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ரொம்ப நேரம் ப்ரஷ் பண்ணால் கூட நமக்கு சென்சிட்டிவிட்டி வர்றதுக்கும் நம்ம பல்லு வந்து சீக்கிரமாக அட்ரீட் ஆகுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ப்ரஷ் பண்ணும்போது எல்லா சர்ஃபேஸையும் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். ப்ரஷஸ் வந்து யூஸ்வலாக 3 months once கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிடணும். அப்போ தான் அந்த ப்ரஷ் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். Next thing is mouth wash use பண்ணுறது. மவுத் வாஷ் வந்து நம்ம வந்து யூஸ்வலாக நைட்டில் எல்லாமே சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஒரு லாஸ்ட் விஷயமா மவுத் வாஷ் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். மவுத் வாஷ் ஒரு 5 ml வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம வாயில் ஊற்றிட்டு நல்ல ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம நல்லா ரின்ஸ் பண்ணிட்டு அப்புறமா கடைசியாக த்ரோட்டில் வச்சு கார்கிள் பண்ணி ஸ்பிட் அவுட் பண்ணிடணும். ஸ்பிட் அவுட் பண்ண பிறகு half an hour to 1 hour வந்து எதுவுமே சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த மவுத் வாஷோட ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் ஒரு 6 to 8 hours வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக இருக்கும். இது நைட்டில் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து தூங்குற நேரத்தில் அந்த ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் வந்து நம்ம மவுத்தில் வந்து இருக்கும். ஸோ இந்த 3 ரொட்டீன்ஸையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணா அப்படின்னா நம்மளோட பற்களில் சொத்தை வராமல் நம்ம வந்து அப்புறம் வந்து இன்னும் நல்ல ஹைஜீனோட மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.